அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலவாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள், நல்லவர்கள், நம்மவர்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹ்வின் மகத்தான கருணையின் காரணத்தினால் துல்ஹஜ் மாதத்தினுடைய பாதியிலே அமர்ந்திருக்கின்றோம். அதாவது பத்து நாட்களில் ஒரு அஞ்சு நாள் முடிஞ்சிருச்சு. இன்னும் அந்த சிறப்பான நாட்களில் ஒரு அஞ்சு நாள் தான் இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, உலகத்தினுடைய தினங்கள்லேயே ஆக சிறந்த தினம் யௌமுல் அரஃபா, அரஃபாவுனுடைய தினம், அதுக்கு அடுத்து வரக்கூடிய குர்பானி கொடுக்கக்கூடிய தினங்கள் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறப்பித்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த அரஃபாவுனுடைய தினம் இருக்குது, அது ஷைத்தானை இழிவுபடுத்தக்கூடிய தினமாக இருக்குது, அவனை மட்டமாக ஆக்கக்கூடிய தினமாக இருக்குது. அன்றைய தினத்தில் நிறைய அமல்களை மார்க்கம் சொல்லித்தருது. குறிப்பாக அன்றைய தினத்தில் நோன்பு வைக்கிறது இருக்குது, அது அவ்வளவு சிறப்பான ஒன்று. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, யார் அரஃபாவுடைய அன்னைக்கு நோன்பு வைக்கிறாங்களோ அல்லாஹ் அவங்களுக்கு முந்திய ஒரு வருஷத்தினுடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கின்றான், அடுத்து வரக்கூடிய ஒரு வருஷத்தினுடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கின்றான். வச்சது ஒரே ஒரு நோன்பு, ஆனால் அதுக்கு பரிகாரம் என்னென்னா இரண்டு ஆண்டினுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கின்றான். எவ்வளோ பெரிய பாக்கியம். அந்த அரஃபாவுடைய நாளை நம்ம நெருங்கி வந்து இருக்கிறோம். இந்த வருஷத்தினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருஷத்தினுடைய இன்றைய இந்த வருடத்தினுடைய அரஃபாவுடைய நோன்பு என்னைக்கு வருதுன்னா இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை வருது. அன்றைக்கி நம்ம நோன்பு வச்சிட்டோம்னா அல்லாஹ் இரண்டு ஆண்டினுடைய பாவங்களை நம்மை விட்டும் அல்லாஹ் போக்கி விடுகின்றான். எனவே அந்த உன்னதமான அரஃபாவினுடைய நோன்பை முழுமையாக கடைபிடிப்போம். அல்லாஹினுடைய மகத்தான அந்த பாவ மன்னிப்பை முழுமையாக பெறுவோம். இறைவனுடைய முழுமையான நெருக்கத்தை பெறுவோம். அல்லாஹ் ரசூலுடைய முழுமையான பிரியத்தை பெற்ற சீதேவிகளாக அல்லாஹ் நம்மை நம்மை வாழச் செய்தல்வானாக. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய ஆண்டுகளிலே ஹஜ்ஜையும் உம்ராயும் உம்ராவையும் குடும்பத்தோடு செய்யக்கூடிய நல்ல நசீபை பெற்றவர்களாக அல்லாஹ் நம்மையும் இறுதி நாள் வரக்கூடிய நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி ரவுலாவை ஜியாரத் செய்வதோடு அவர்களை கனவிலையும் நினைவிலையும் கண்டுகளிக்கக்கூடிய நற்பாக்கியம் பெற்ற உயர்ந்த கூட்டத்திலையும் அல்லாஹ் நம்மையும் இறுதி நாள் வர வரக்கூடிய நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.